அன்பர்களே, நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு மிகப்பெரிய மகான். இதுக்கு முன்னாடி நம்ம சில மகான்கள், அதாவது சித்தர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றியும் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றியும் அவர்களுடைய ஜீவசமாதியை பற்றியும் அங்கே போனால் எந்த அளவுக்கு நமக்கு அருள் கிடைக்குது, நம்ம நினச்சது நடக்குதுங்கிறத பற்றியெல்லாம் பதிவாக போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சித்தர்களை விட அந்த சித்தர்களுக்கும் இவருக்கும் இருக்கிற மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. அதாவது இரண்டு மூன்று வேறுபாடுகள் இருக்குது. அந்த சித்தர்கள் எல்லாம் அதாவது பிறவியிலேயே சித்தர்களாக பிறந்து தவம் செய்து சிவபெருமானுடைய அருள் பெற்று மக்களுக்காக தொண்டு செய்து பிணிகளை போக்கி நல்லவைகளை செய்து ஜீவசமாதி அடைந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த மகான் கொஞ்சம் மேலே ஒரு படி போய் மக்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கே இவர் அனுபூதி காட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். காரணம் என்னென்னா, இவர் சாதாரண அந்த வைத்திய அந்த பிணியை போக்கும் அந்த விஷயங்களில் மட்டும் இவர் ஆர்வம் செலுத்தாமல் மந்திர தந்திர யந்திர யோகேந்திர தாத்பரியங்களில் கூட அதீத ஆர்வம் கொண்டு முழு கவனம் செலுத்தி அந்த தாத்பரியங்களில், அதாவது மந்திர யந்திர தந்திர யோகேந்திர தாத்பரியங்கள்லையும் தத்துவங்கள்லேயும் மிகச்சிறந்த ஒரு மகானாக அந்த காலத்தில் அவர் விளங்கியிருக்கார். அந்த காலம்னா அதாவது ஆங்கிலேயர்கள் நம்ம ஆட்சி செய்த காலம்தான். இவர் வாழ்ந்த காலம், சித்தராக வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் பிறந்தார். தொண்ணூத்தாறு வருடங்கள் இருந்து தனக்கு தானே சிலை அமைத்து கொண்டு, தனக்குத்தானே சமாதியை அமைத்து கொண்டு, சமாதியாகும் அதாவது முக்தி அடையும் நேரத்தையும் சொல்லிவிட்டு அதே போல் முக்தி அடைந்த மிகப்பெரிய மகான் இவர். அதாவது இன்னொரு விசேஷம் இவருடைய வரலாற்றில் என்ன அப்படின்னா, இவர் வாராகி உபாசனையில் பல உன்னத நிலையை அடைஞ்ச ஒரு மகான். வாராகி உபாசனைன்னா சாதாரண உபாசனை இல்லை, அது பைரவ உபாசனை மாரி மிக கடுமையான உபாசனை. ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் தாண்டணும்னா நிறைய அபியாசங்களையும் கடுமையான விரதங்களையும் நாம் மேற்கொண்டு தான் ஒவ்வொரு கட்டமாக தாண்டி அதில் வெற்றி அடைய முடியும். அதில் எல்லா கட்டங்களையும் வெற்றிகரமாக தாண்டி பல உன்னத நிலை, அதாவது வாராகி உபாசனையில் பல உன்னத நிலை அடைஞ்சவர். இவரை மந்திரத்தாலேயோ தந்திரத்தாலேயோ எதாலேயுமே இவரை கட்டி போடவோ எதை செய்யவே முடியாது. அதுதான் இவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய விஷயம். அதுக்கு காரணம் வாராகி அம்மனுடைய போர் தளபதி. போர் தளபதினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அசுரர்களை வதம் செய்வதற்காக நடத்திய போரில் எல்லா போரிலும் போர் தளபதியாக அம்மனுக்காக முன்னின்று நடத்தி வெற்றியை தேடி தந்தவர் இந்த வாராகி. எதிரிகளை துவம்சம் செய்து வெற்றியை தேடி தருபவள் வாராகி தாய். சப்த மாதர்களில் ஒருவர்.
அந்த வாராகி உபாசனையில் பல உன்னத நிலையை அடைந்த மகான் தான் இவர். சித்தர்களின் குரு மண்டலங்களில் ஒன்றான வாராகி குருமண்டலத்தில் பாருங்கள், வாராகி குருமண்டலத்தில் வடுக கண்டத்தில் தோன்றியவர் தான் இந்த மகான். சூட்சும ரீதியாக பல லோகங்களுக்கு சென்று வரும் சக்தி இந்த மகானுக்கு இருந்திருக்கு. எல்லா லோகத்துக்கும் அவர் நினச்சா போயிட்டு வரக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருந்திருக்கு. எல்லா லோகம்னா ஆதிசேஷ மண்டலம், பிரகதீஸ்வர மண்டலம், துஷாபிரியா மண்டலம், வடுக வடுக கண்டம், இப்படி பல மண்டலங்களுக்கு ஒரே நேரத்தில் போய் போய்விட்டு வரக்கூடிய சக்தியை வரப்பெற்றவராக இந்த மகான் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட சகலகலா சித்தர் தான் முத்து வடுகநாத சித்தர். அவர் தான் அந்த ஐயாவை தான் மேலே நீங்கள் பார்க்குறீங்க. அவர் தனக்கா தனக்கு தானே செய்து கொண்ட சிலை இது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த முத்து வடுகநாத சித்தர் தனக்குத்தானே சிலை அமைத்து கொண்டு தான் சொன்ன நாளிலேயே முக்தி அடைந்து ஜீவசமாதி அடைந்த அந்த இடத்தின் மேல் அவர் செய்து வைத்திருந்த அந்த சிலையை வைத்து இன்றும் வழிபாடு செய்கிறார்கள். அந்த ஜீவசமாதி அந்த சிலை இருக்கிற இடத்தை கோவிலாக பராமரித்து வருகிறார்கள். அந்த கோவிலை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதை பாருங்கள், சித்தர் முத்து வடுகநாத சுவாமி கோவில். இந்த கோவில் கருவறையில் இருக்கிறது முத்து வடுகநாத சுவாமி சித்தர் தான். அவர் அவர் தனக்கே அமைச்சிக்கிட்ட சிலையை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. அந்த கோவில் தான் இது. இந்த சித்தருடைய சமாதி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கம்புணரி. சிங்கம்புணரியும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்து தெருவில் தான் இவருடைய ஜீவசமாதி அட அமைஞ்சிருக்கு. இவருடைய இந்த ஜீவசமாதி கோவில் அமைந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பெரிய இடமா இருக்குது, மிக விஸ்தீர்ணமான இடமா இருக்குது. இப்போ நான் போய் பதிவு பண்ண நேரம் இன்னும் ஏதோ ஆலய பணி திருப்பணி ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரிய இடங்கள் இருக்குது, பார்க்கிங்க்கு மிகப்பெரிய வசதியான ஒரு கோவில். அந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு இருபது முப்பது கிராமம் சேர்ந்தால் ஒரு சமஸ்தானம் அப்படி இருந்தது. அதை ஒரு மன்னர் ஆண்டுக்கிட்டு ஆண்டுக்கிட்டு இருப்பார். அப்படி இருந்தது பல சமஸ்தானங்கள், பல மன்னர்கள். அப்படி இருந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்தை அப்பொழுது ஆண்ட மன்னர் முத்து விஜய ரகுநாத சேதுபதியுடைய மகள் குமராயி, அவருடைய கணவர் பூவலத்தேவன். பூவலத்தேவன் குமராயிக்கு பிறந்த மகன் தான் நம்ம சித்தர் முத்துவடுகநாதர். மன்னராக பிறந்து சித்தராக சிவனுடைய பாதத்தை அடையணுங்கிறது அவருடைய விதி. விதி விளையாட ஆரம்பிக்கிறது. இந்த பூவலத்தேவன் குமராயி தம்பதிகளை எப்படியாவது வந்து காவு கொடுத்துட்டு அந்த அரசை கைப்பற்றணும்னு சொல்லி சிலர் முயற்சி பண்ணுறாங்க. அதில் பூவலத்தேவன் கொல்லப்படுறாரு. அதாவது நம்ம முத்துவடுகநாதர் சித்தரையாவுடைய தந்தை கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட உடனே பையனுக்கு தானே பட்டம் கட்டுவாங்க. பையனையும், அதாவது நம்ம சித்தரையும் சிறு பிள்ளையாக தான் இருக்கார் அப்போது, அவரையும் தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. இந்த திட்டம் வந்து குமராயிக்கு அவர்களுடைய பணியாட்கள் மூலம் தெரியுது. சரி, நமக்கு வந்து இந்த கணவர் தான் போயிட்டாரு, பிள்ளையாவது நமக்கு தங்கணும்னு முடிவு பண்ணி தான் குழந்தைய அவங்கள்ட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக அந்த ஊரை விட்டே போகலான்னு ஒரு யோசிக்கிறா. அதே மாதிரியே அந்த சூழ்ச்சிக்காரர்களிடமிருந்து தப்பித்து தன் குழந்தையுடன் குமராயி அந்த ஊரை விட்டு கிளம்பி நேராக பாலமேடு அப்படிங்கிற ஊருக்கு வர்றா. அங்கு ஒரு தன்வந்தரை சந்தித்து தனக்கு ஏதாவது வேலை கொடுக்க முடியுமா, ஒரு குழந்தையோடு இருக்குங்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேட்க அவரும் அந்த அவங்கள அடைக்கலம் கொடுக்குறாரு. அந்த வீட்லேயே அவங்க தங்கி அந்த வீட்டில் தன்வந்தருங்கிறதால நிறைய வேலை இருக்கும் இல்லையா, வீட்டு வேலை, தோட்ட வேலை, மாடு மா மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, அது இது அந்த வேலைகள்லாம் இந்த குழந்தை நல்லா செய்கிறத பார்த்து அவருக்கே ஆச்சரியமாக இருக்குது. சின்ன குழந்தை இவ்வளோ பொறுப்பாக நல்லா வேலைகள்லாம் செய்கிறானேன்னு. ஒரு நாள் காட்டு பக்கம் இவர் போகும்போது பார்த்தா தூரத்தில் ஒரு பாம்பு படம் எடுத்திருக்கு. என்னடா பாம்பு படம் எடுத்து நிற்குதுன்னு பார்த்தா அந்த பாம்பு படத்துக்கு கீழே இந்த முத்துவோடுக்கு சின்ன குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்காரு. திடுக்கிட்டு ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆகி பார்க்கும்போதும் யோசிக்கிறாரு. பார்த்தா பயங்கர வெயில், பொட்ட வெயிலில் தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு நிழல் கொடுக்கறதுக்காக தன் தலையை அவர் தலைமேல் கொடுத்து அந்த பாம்பு வந்து நிழலாக நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அப்போ தான் யோசிக்கிறாரு, இது சாதாரண குழந்தை இல்லை, இது தெய்வ குழந்தை. இப்படிப்பட்ட ஒரு அபூர்வ குழந்தைய வீட்டு வேலையை செய்ய வைக்கிறது, மாட்டு சாணி அள்ள வைக்கிறதெல்லாம் மகா பாவம் அப்படின்னு தன்னை நொந்துக்கிட்ட அந்த தன்வந்தர் அந்த குழந்தைய, அதாவது நம்ம முத்துவடுகநாத சித்தரை பாடசாலையில் கொண்டு போய் சேர்க்குறாரு. அங்கே பாடசாலையில் மற்ற மாணாக்கர்கள்லாம் படிக்கிறதுல ஆர்வம் காட்டி ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அதை கவனமாக பார்க்கும்போது நம்ம சித்தர் மட்டும் அதை எதையுமே கவனிக்கிறதில்ல, விளையாடிக்கிட்டே இருப்பார். இதை கவனித்த அந்த ஆசிரியர்கள் வந்து கோபமாகி, இப்போ நாங்கள் சொன்னது நீ உன்னால் திருப்பி சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்க, அந்த கேள்விகளுக்கு இவருடைய பாணியிலேயே ரொம்ப அறிவுபூர்வமாக பதிலெல்லாம் சொல்ல திகைச்சு போன ஆசிரியர்கள் அப்படியே நிற்கிறாங்க. கே அதாவது ஆசிரியர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ரொம்ப சாதாரணமாக சொன்ன நம்ம சித்தர் அவர் சில கேள்விகளை கேட்குறார் ஆசிரியர்களை, அவர்களால் பதிலே சொல்ல முடியல. பயங்கர ஷாக்கில் அப்படியே உறைஞ்சி போகிறாங்க எல்லாம். இது மிகப்பெரிய அறிவு அறிவுபூர்வமாக பிறந்த குழந்தை அப்படிங்கிறது அவங்க உணர்றாங்க. இப்படி ஆசிரியர்கள் வந்து ஆச்சரியப்பட்டது, பள்ளியில் நடந்தது, பாடசாலை நடந்தது எல்லாமே ஊருக்கு தெரிய வர எல்லாருமே அந்த குழந்தை மேலே ஒரு பயபக்தியோ பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த தன்வந்தருக்கு வந்து ஒரு கட்டி, அந்த காலத்தில் அந்த கட்டி அப்படின்னா கேன்சரை விட ஒரு மோசமான கட்டி, அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த கட்டி வந்துடுது. அது எந்த வைத்தியராலையும் குணப்படுத்த முடியல. ராஜ வைத்தியம்லாம் பண்ணி பார்க்குறாங்க.
எவ்வளவோ முயன்றும் அந்த கட்டியை அவங்களால வந்து அப்புறப்படுத்த முடியல. வீட்டில் ஒரே கூட்டமாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து வெளியில் போன சித்தர், குழந்தை சித்தர் வீட்டுக்குள்ளே வராரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து கட்டி அதை குணப்படுத்த முடியல, அது உடையக்கூடாது, உடைஞ்சாலும் ஆபத்து, அது ஆனால் அது வந்து குணமாகணும், அது எப்படின்னு தான் தெரியல, எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற பெரிய பெரிய வைத்தியர்கள்லாம் சொல்ல, இந்த சித்தர் சிரிச்சுக்கிட்டே நான் வேணால் சரி பண்ணவா அப்படின்னு கேட்க அவங்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிறாங்க. எங்களாலேயே முடியல, ராஜ வைத்தியர் நான், எத்தனை பேரை குணப்படுத்தியிருக்கேன், சாக போகிறவங்களெல்லாம் நான் வந்து உயிர் கொடுத்துருக்கேன் அப்படின்லாம் அவங்களுக்குள்ளே பேசி இவர் ஆச்சரியமாக பார்க்க, இல்லை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து கண்டிப்பாக குணப்படுத்துகிறேன் அப்படின்னோடனே, இல்லை அந்த கட்டியை உடைச்சா பெரிய ஆபத்துன்னு, கட்டி உடையாமலும் கட்டி இருந்த சுவடே தெரியாமலும் நான் ஆக்கி காட்டுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே பேசாமல் வாயடைச்சி நிற்கிறாங்க. இவரும் போகிறாரு. அங்கே இருக்கிற அந்த விபூதி விபூதியை எடுத்து அந்த கட்டி மேலே தடவுறாரு. தடவுன கொஞ்ச நேரத்தில் அந்த கட்டி இருந்த இடம் தெரியாமல் அப்படியே மறைஞ்சிருது. எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அதாவது எல்லாருமே உணர ஆரம்பிக்கிறாங்க, இது தெய்வ குழந்தை தான் அப்படின்னு. ஊரே அவரை கொண்டாட ஆரம்பிக்குது. அவர் மேல் மேலும் படிக்கிறதுக்காக அந்த ஊரை விட்டு தன் தாயோட கிளம்புறாரு. அந்த தாயோடு கிளம்பி போகும்பொழுது அவருடன் அந்த அம்மனே, அந்த தாயே, சிவபெருமானின் மனைவியே ஜெகதாம்பாளே, அந்த உமையவளே இந்த குழந்தை முத்து வடுகநாத சித்தருக்கு துணையாக போகிறாங்க. அப்படியே பொடி நடைய அம்மாவும் குழந்தையும் நடந்து கருங்காலக்குடி, அதாவது பைபாஸில் இருக்கிறது மேலூரில், அதுக்கடுத்து மேலூர் இந்த பக்கம் போனால் மதுரை அந்த மாதிரி இருக்கும். கருங்காலக்குடி, அந்த கருங்காலக்குடி அருகே இருக்கக்கூடிய, அதாவது மேலூரிலிருந்து சேக்கிப்பட்டி அந்த கிராமம் வரக்கூடிய அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய பட்டூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை வந்தடைகிறாங்க. அந்த பட்டூரில் வந்து மேலே படிக்க ஆரம்பிக்கிறாரு. படித்தவர் அப்படியே அந்த ஊரில் ஒரு பாடசாலை ஆரம்பித்து அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாடம் சொல்லித்தராரு. எல்லா ஆகமங்களையும் சாஸ்திரங்களையும் வேத விற்பனனாக்கணுங்கிறதுக்காக எல்லாருக்கும் அந்த உதவி அவர் செய்கிறாரு. ஸோ அதனால் அவர் வாத்தியார் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இப்போ கூட நீங்கள் சிங்கம்புணரி போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பக்கத்து தெருவில் இருக்குது சமாதி, ஜீவசமாதின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து முத்து வடுகநாத சித்தருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு அங்கே போய் பக்கத்துலேயே கேட்டிங்கன்னா தெரியாது. வாத்தியார் தாத்தா சித்தர், வாத்தியார் சித்தர் எங்கே இருக்காருன்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வாத்தியாருங்கிற பேரை வாங்கினவர். ஏன்னா அவர் வந்து பட்டூரில் பாடசாலை அமைத்து பாடங்கள் சொல்லி கொடுத்தவர். வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், உபநிடதங்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள், தந்திரங்கள் இவை எல்லாவற்றையும் நம் சித்தர் அவர்கள் பட்டூரில் அங்கு இருக்கும் மாணாக்கர்களுக்கு பாடசாலையில் பாடங்கள், அதாவது வேதம் சம்பந்தப்பட்ட பாடங்களை எடுத்தபடியே இவற்றையெல்லாம் முறையாக கற்று அதில் தேர்ச்சி பெறுகிறார். அடுத்து அவர் இறங்கியதுதான் வாராகி உபாசனை. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண உபாசனை இல்லை வாராகி உபாசனை. அந்த கடுமையான உபாசனையை வாத்தியாராகவும் இருந்து கொண்டு தன்னுடைய கடமைகளையும் செய்து கொண்டு மிக மிக கடுமையான அபியாசங்களை மேற்கொண்டு அந்த உபாசனையில், அதாவது வாராகி உபாசனையில் கைதேர்ந்தவராக ஆகி வாராகி தாயினுடைய அருளை பெறுகிறார். அந்த வாராகி தாயின் அருளை பெற்றதன் காரணமாக அந்த ஊர் பக்கத்து ஊரில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது மந்திர தந்திரங்களால் கட்டுண்டு வெகு நாட்களாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சர்வ சாதாரணமாக தீர்த்து வைக்கிறார். இது பக்கத்து ஊர்களிலெல்லாம் பரவுகிறது. சித்தர் மந்திர தந்திரங்களிலும் உயர்ந்தவராக திகழ்ந்தவராக இருக்கிறார். அவரிடம் போனால் பிரச்சனை தீரும் என்று மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த பட்டூரிலிருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சிங்கம்புணரி, அந்த ஊர் அந்த ஊர் மக்கள் வெகு காலமாக ஒரு மாந்திரிக கும்பலிடம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு மாந்திரிக கும்பல் அந்த ஊருக்குள் நுழைந்து ஊரினுடைய செல்வ செழிப்பை எல்லாம் அபகரித்து கொண்டு அங்கு உள்ளவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்றால், அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தெய்வங்களை எல்லாம் மந்திரத்தில் கட்டி கட்டி போட்டுவிட்டு இந்த கொடுமையை வெகு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊர் மக்களும் இவர்களிடமிருந்து தப்பிக்க பல வகையில் முயற்சி செய்கிறார்கள். பல மகான்களை போய் பார்க்கிறார்கள், பல கோவில்களுக்கு போகிறார்கள், என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள். ஒன்றும் அவர்களிடமிருந்து தப்பிக்க முடியவில்லை. அவர்களுக்கு இந்த விஷயம் காதில் எட்டுகிறது. பட்டூரில் இப்படி ஒரு சித்தர், அருமையான சித்தர், எல்லா வித்தைகளிலும் கைதேர்ந்தவர் இருக்கிறார், அவரிடம் போனால் விஷயம் நடக்கும் என்று அவர்கள் காதில் வந்து விழுகிறது அந்த செய்தி. உடனே அங்கிருந்து சிலர் பட்டூருக்கு வந்து சித்தர் காலில் விழுந்து நடந்த விஷயங்களை சொல்கிறார்கள். தங்களை காப்பாற்ற வேண்டும், தங்கள் ஊரை காப்பாற்ற வேண்டும் மாந்திரிகர்களிடமிருந்து என்று கெஞ்சுகிறார்கள். அவரும் சரி, நான் காப்பாற்றுகிறேன் என்று அவர்களுடன் புறப்படுகிறார். சிங்கம்புணரி வருகிறார். சிங்கம்புணரி வந்து ஒரே செயலில் அந்த மாந்திரிகர்களை ஊரை விட்டே ஓட ஓட விரட்டுகிறார். தானாகவே ஊரை விட்டு ஓடுகிறார்கள். அதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் இவரை கடவுளாக பாவிக்க ஆரம்பிக்கிறார்கள். சித்தரின் புகழ் சிங்கம்புணரி கிராமத்தை சுற்றியுள்ள இடங்களில் மட்டுமல்ல, எல்லா சமஸ்தானங்களுக்கும் தெரிய வருகிறது. இப்படி ஒரு மந்திர தந்திரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் எல்லா சித்துகளிலும் கைதேர்ந்த ஒரு சித்தர் இவர். இவரிடம் போனால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்று மக்கள் நினைக்க ஆரம்பிக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிய வருகிறது. சித்தரையா அவர்கள் அந்த பாடசாலையை நடத்தியபடியே ஒரு நாள் கானகத்துக்கு செல்கிறார். அருகே உள்ள காட்டுக்கு செல்கிறார். அங்கே ஒரு சிற்பியை பார்க்கிறார். அவர் சிலை வடிப்பதை பார்க்கிறார். அப்படியே தன்னை சிலையாக வடிக்க அவரிடம் சொல்கிறார். அந்த சிற்பியும் இவரை சிலையாக வடிக்கிறார். சிலையாக வடிப்பதற்காக அவர் அமரும் பொழுது, அதாவது பத்மாசனத்தில் தவம் புரிவது போல் கண்மூடி அமர அதை அப்படியே சிலையாக வடிக்கிறார் சிற்பி. அந்த சிலையை கொண்டு வந்து தினமும் அதற்கு இவரே பூஜை செய்கிறார். பூஜை செய்து தன்னுடைய சீடர்கள் மற்றவர்களை அழைத்து, நான் குறிப்பிட்ட நாளில் முக்தி அடையப் போகிறேன். முக்தி அடைந்த பிறகு அந்த இடத்தில் பீடம் எழுப்பி அதன் மேல் இந்த சிலையை வைத்து வழிபட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதேபோல் அவர் சொன்ன நாள், அந்த நட்சத்திரம் எல்லாமே வருகிறது. அன்று அவர் ஸ்நானம் செய்து பூஜை மற்ற விஷயங்களுக்கு எல்லாம் தயாராகி வருகிறார். வந்தவர் அவர் சொன்னபடியே அவர் முக்தியாக போகும் அந்த இடத்தில் விளக்கு எரிகிறது. அதையெல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். சித்தர் கழுத்தில் மல்லிகை மாலையுடன் அந்த விளக்குக்கு எதிரே அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்கிறார். அப்படியே முக்தி அடைகிறார். அவர்கள் அதன் மேல் பீடத்தை எழுப்புகிறார்கள். பீடத்தின் பீடத்தின் மேலே இந்த சிலையை வைத்து வழிபட ஆரம்பிக்கிறார்கள். அவருக்கு ரொம்ப மிகவும் பிடித்த உபாசனையான, அதாவது உபாசனையில் இறங்கி அதில் கைதேர்ந்தவராகி வாராகியினுடைய கருணையை பெற்றவர் அல்லவா, அதனால் வாராகி அம்மனை, அவர் வணங்கிய வாராகி அம்மனை இடப்பக்கம் அந்த அதே இடத்தில் பக்கத்திலேயே அந்த சிலையை நிறுவி அதை சிறு கோவிலாக, சின்னஞ்சிறு கோவிலாக அப்பொழுது கட்டுகிறார்கள். இப்படி அந்த ஜீவசமாதி அடைந்த அந்த சித்தரை தினம் ஊர் மக்களும் சரி மற்றவர்களும் சரி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து வணங்குகிறார்கள். இப்படி காலங்கள் போய்கொண்டிருக்க ஒரு நூறு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கிறது என்றால், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஐயாவுடைய கோவிலை கொஞ்சம் பெருசாக கட்டணும், பெரிய மண்டபமாக கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அவங்க முடிவு பண்ண மாதிரி கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கங்கே பள்ளம் தோண்டி, அதாவது அஸ்திவாரம் போடுறதுக்கு உண்டான அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பயங்கர மழை இடி சத்தத்தோட தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்களால அந்த வேலையை தொடர்ந்து செய்ய முடியல. அப்படியே விட்டு விடுறாங்க. விட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை அதில் ஓடி வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பீடத்து மேலே இது பண்ணி விளையாடும் பொழுது பார்த்தா அந்த பீடத்து கார்னரில் அந்த தண்ணி ஒழுகி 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 சிறு ஓட்டை ஒன்று ஏதோ ஒன்று தெரியுது. இந்த ஓட்டை வழியாக உள்ளே அந்த குழந்தை பார்க்கும்பொழுது பார்த்தா உள்ளே ஒரு சாமியார் தாடியோடு அப்படியே உட்காந்து ஏதோ கண்ணை மூடிட்டு ஏதோ உட்காந்துருக்கிற மாதிரி தெரியவே அந்த குழந்தை பயந்து போய் வீல்னு கத்த எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஓடி வந்து பார்த்தோடனே அதே ஓட்டை வழியாக அவங்க பார்க்கும் பொழுது அந்த சித்தர் எப்படி ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி போய் அமர்ந்து கண்ணை மூடி உட்கார்ந்துருந்தாரோ அதே மாரியே அப்படியே இருக்கார். தாடியெல்லாம் பயங்கரமாக முளைச்சிருக்கு. அது கழுத்தில் அதே அந்த மல்லிகை மாலை, அப்போ போட்டிருந்த அதே மல்லிகை மாலை வாடாமல் அப்படியே இருக்குது. தண்டம் அப்படியே இருக்குது. விளக்கு அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பயங்கர ஆச்சரியமாக பார்த்தாங்க. அதை பார்த்த அந்த ஊர் மக்கள் வியந்து போய் அப்புறம் அந்த ஓட்டையை அடைச்சிட்டு கோவில் வேலைகள்லாம் செஞ்சு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே அந்த அளவுக்கு அதை ஓரளவு விமர்சையாக கோவிலாக கட்டி சித்தருடைய பக்தர்களுக்கு வழிபாட்டுக்கு அதை ஒரு நல்ல வழிபாட்டு ஸ்தலமாக அமைச்சிருக்காங்க. அதை இப்போ நீங்களே பார்க்குறீங்க. வருஷா வருஷம் அவர் ஜீவசமாதியான தினத்தன்று இங்கே வந்து குரு பூஜை நடக்கும். குரு பூஜை மகா அன்னதானமும் நடக்கும். அப்போது எல்லா சித்தர்களும் இங்கே இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எல்லா சித்தர்களும் அவர் மேலே அவ்வளோ அன்பாக இருந்திருக்காங்க. அதனால் எல்லா சித்தர்களும் அந்த நேரத்தில் அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அருவமாவோ உருவமாவோ கண்டிப்பாக வருவார்கள் அப்படின்னு சொல்லி அங்கே வழி வழியாக இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வர்றவங்க சொல்கிறாங்க. இந்த ஜீவசமாதிக்கு வந்து செவ்வாய் இல்லைன்னா வியாழன் இல்லைன்னா சனிக்கிழமை வந்து ஜவ்வாது, அப்புறம் தான் கையால் அரைச்ச சந்தனம், புனுகு, கஸ்தூரி இதெல்லாம் சேர்த்து ஒரு காப்பு போட்டு இவரை வணங்கினா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது உண்மை. அது நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாத பிரண்டை கலந்த சாப்பாடு வந்து இவருக்கு நெய்வேத்தியமாக வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாலும் அது வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் ஐயாவுக்கு பதினைந்து வாசனாதி திரவியங்களால் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேக தீர்த்தத்தை வாங்கி நம்ம பருகினா கூட, அதாவது எய்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிர்கொல்லி நோய் கூட குணமாகும்னு நீங்கள் சொல்கிறாங்க. மனப்பிரச்சனை உள்ளவங்க, அதாவது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் உள்ளவங்க, மன பயம் உள்ளவங்க, வேறு என்னென்னமோ நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிறவங்க, ஒரு நிலை மனம் ஒரு நிலையில் இல்லாதவர்கள் இந்த வியாழக்கிழமை அன்றைக்கி வந்து இங்கே சிறப்பு வழிபாடு நடக்கும். அந்த சிறப்பு வழிபாடில் கலந்துக்கிட்டாலும் அந்த சிறப்பு வழிபாட்டுக்கு ஏதாவது பொருள் கொடுத்து இது பண்ணாலும் அந்த பயம் நீங்கும், அந்த மனம் வந்து ஒருநிலைப்படும் அப்படிங்கிறாங்க. மனம் ஒருநிலைப்படுறது ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய விஷயம் அது. அதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பாக்கியம் செஞ்ச இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சித்தரையா ஜீவசமாதியாகி ஒரு நூறு வருடங்கள் கழித்து மழை வந்து அந்த ஓட்டையில் ஒரு சிறுமி பார்க்கும்பொழுது அதே ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு எப்படி அமர்ந்திருந்தாங்களோ அப்படியே நூறு வருஷம் கழி கழிச்சும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் பார்த்து வியந்ததாக நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லை, எப்பவுமே அதே மாதிரி சூட்சும வடிவில் அவர் இங்கே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, திருவண்ணாமலையில் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை தீர்த்த நீராடுறதுக்கும் தஞ்சாவூர் கோவிலில் இருக்கிற வாராகி சன்னதிக்கும் சித்தரையா அவ்வப்போது சூட்சும வடிவில் வருவார்னு சொல்கிறாங்க. மற்ற சித்தரையா கோவில்களை விட, ஜீவசமாதி கோவில்களை விட இங்கே ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயா ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி நூறு வருஷம் கழித்து இந்த பீடத்தில் ஓட்ட வழியாக ஜனங்க பார்க்கும்போது அதே மாதிரியே இருந்தாருன்னு சொன்னோம். அதாவது அதே கோலத்தில் தண்டத்தை ஒரு கையில் வச்சுக்கிட்டு கண்களை மூடி தவ கோலத்தில் சூடிய அந்த மலர் நூறு வருடங்களாக வாடாமல் எதிரே இருக்கக்கூடிய விளக்கம் அணையாமல் அப்படியே இருந்தாருன்னு சொன்னோம். அதனால் இங்கே வந்து தியானம் பண்ணால் இந்த சித்தருடைய ஐயா பீடத்துக்கு எதிரில் வந்து அந்த சமாதிக்கு எதிரில் வந்து தியானம் பண்ணால் ஐயா கூட சேர்ந்து தியானம் பண்ணுற மாதிரி. ஏன்னா ஐயா எப்போவுமே அதே நிலையில் அமர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது இங்கே நம்புகிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே போய் தியானம் பண்ணால் கூடுதல் ஆற்றலும் கூடுதல் பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக நடக்குங்கிறதுன்னு தெரியுது. இன்னொரு விசேஷமும் இங்கே உண்டு. இந்த ஜீவசமாதி கோவிலில் மூலவராக இருக்கிறது முத்துவடுகநாத சித்தர் ஐயா தான். அதனால் மூலவர் அவருங்கிறதுனால தினம் ஒரு அலங்காரம். அதாவது மற்ற கோவில்களில் மூலவர் ஆண்டவனுக்கு பல அலங்காரங்கள் செய்கிற மாதிரி இங்கே மூலவர் சித்தரையாவுக்கு தினம் ஒரு அலங்காரம். கருப்பசாமியா, காவல் தெய்வமா, முனிவரா, ரிஷியா, ராஜாவா, சேவகனா, ஏன் சரஸ்வதியா, இப்படி பல அலங்காரங்களில் அவரை ஜொலிக்க வைப்பாங்க. தினம் ஒரு அலங்காரம் நடக்கும். அதை பார்க்குறதுக்கே நமக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆனால் எல்லா அலங்காரத்துலேயும் அப்படியே தத்ரூபமாக அது மாதிரியே இருக்கிறது தான் இவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய விசேஷம். வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, மனவியாதியோ அல்லது உடல் வியாதியோ, நீண்ட நாள் அதாவது மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதியோ எதுவாக இருந்தாலும் அது மட்டும் இல்லை, மந்திர தந்திரங்களால் கட்டுப்பட்டு பாதிக்கப்பட்டு உயிர் போகிற நிலைமையில் இருந்தால் கூட எங்கே போயும் உங்களால் எதுவும் சமாளிக்க முடியல அப்படின்னா நேராக இங்கே வரலாம். ஏன்னா ஐயா மந்திர தந்திரங்களில் கைதேர்ந்தவர், வாராகி அம்மனுடைய முழு அன்பையும் ஆதரவையும் பெற்றவர். அதனால் இங்கே வந்து நீங்கள் அங்கே சொல்கிற நியமங்களோட பூஜை செஞ்சு வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் நேராக சிங்கம்புணரி ஐயா சமாதிக்கு வாங்க, வேண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஐயாவுக்கு தினம் ஒரு அலங்காரம் பண்ணி ஜொலிக்க வைப்பாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி தினம் ஒரு அலங்காரம் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து அப்படியே மாட்டி வச்சுருக்காங்க கோவிலில்.
ஐயாவுடைய கோவிலின் உட்புறம், அந்த கோவிலோட விஸ்தீர்ணம், அதெல்லாம் ஒரு சின்ன வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். அன்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற தெரு தான் சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்த தெரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்கம்புணரி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பக்கத்து தெரு உள்ளே வந்தால் இந்த தெரு வந்துடும். இது பாருங்கள், இந்த கோவில் காம்பவுண்டு, காம்பவுண்ட் ஓட்டின மாதிரி உள்ளே அவ்வளோ பெரிய இடம், பார்க்கிங் ஏரியா. எவ்வளோ கார் வேணால் நிறுத்தலாம், எவ்வளோ பைக் வேணால் நிறுத்தலாம். இவ்வளோ பெரிய அகலமான இடம், பெரிய கோவில். ஆனால் நிறைய பிரகாரங்கள்லாம் இருக்குது. என்னால் அதை எடுக்க முடியல, ஏன்னா மூடி வச்சுருக்காங்க, திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மூலவர் சன்னதி மட்டும் திறந்து வச்சு அது அது மூடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திறந்து வச்சு மக்களினுடைய வழிபாட்டுக்காக அது அந்த வேலைகள் மட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இது நான் வந்தது வந்து வியாழக்கிழமை கிடையாது, குருவாரம்னா நல்ல கூட்டம் இருக்கும். ஏன்னா குரு தானே நம்ம சுவாமிகள். அதனால் இது சாதாரண நாளில் ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் வந்தேன். அப்போ கூட மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க, அந்த உள்ளூர் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க. ஐயாவை அருகாமை காட்சியில் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இன்றைக்கி ராஜ அலங்காரத்தில் ஜம்முன்னு இருக்கார். ஐயாவை யா யாருக்கோ செல்ஃபோனில் எடுத்து படம் எடுத்து கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். அந்த பூசாரி நாகராஜன், நாகராஜனுடைய சன்னதி இது. அதுவும் வேலை நடக்குது. அந்த நாகராஜன் எதிரே தெரிகிறார் பாருங்கள், ஐந்து தலை நாகம். அதுவும் எல்லாமே வேலை நடக்கிறதுனால என்னால் எல்லா பிரகாரங்களையும் தெளிவாக எடுக்க முடியலங்கிறது மிகப்பெரிய வருத்தம் தான். திரும்ப அந்த ச ஜீவசமாதியை பார்க்க எப்போ போக போகிறோன்னு தெரியல. ஐயா அழைக்கும் போது தானே போக முடியுது. லாங் ஷாட் உங்களுக்கு வெளியிலேருந்து. இப்போது இது கருப்பண்ண சுவாமி. அன்பர்களே, இந்த ஜீவசமாதி கோவிலில் சித்தரையா தான் மூலவர் அப்படிங்கிறதால சித்தரையாவுக்கு தினம் ஒரு அலங்காரம் பண்ணி அதை ரசித்து அதை ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது வலது பக்கமும் இடப்பக்கமும், அதாவது கோவில் வெளியில் இருக்கிற அந்த பதினெட்டாம் படி மாரி அந்த படி ஏறி வந்த உடனேவே ஹாலில் மேல் பக்கம் வலப்புறமும் இடப்புறம் இடப்புறமும் இப்படி மாட்டி வச்சு அழகு பார்க்குறாங்க. அதாவது கருப்பு சாமியா, காவல் தெய்வமா, முனிவரா, ரிஷியா, கண்ணனா, கார்மேக வண்ணனா, வாமனனா, வடிவேலனா, சித்தரா, சரஸ்வதியா கூட அலங்காரம் பண்ணி அதை ரசித்து ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்காங்க. சரஸ்வதி தானே, சரஸ்வதி கடாட்சியம் இருந்ததால் தானே அவர் வாத்தியாருங்கிற பேர் எடுக்க முடிஞ்சது, வாத்தியார் சித்தர்னு. அவருக்கு தெரியாத வேதங்களோ உபனிஷதங்களோ எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாத யாருமே அடைய முடியாத மிகப்பெரிய உயர்ந்த இடத்த அடைஞ்சவர் வந்து வாராகி உபாசனையில். அதையெல்லாம் எப்படி சாத்தியமாயிடுச்சு? சரஸ்வதியினுடைய அருள் இருந்ததால் தானே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கலையரங்கம்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம், அப்படியே மைதானம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே கோவில் இருக்குது, கோவில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். எவ்வளோ கார் வேணாலும் நிற்கலாம், பைக் வேணாலும் நிற்கலான்னு சொன்னோம். இது எல்லாமே அப்படியே நிரம்பி வழியும் ஒரு நாள். அந்த நாள் தான் வந்து குரு பூஜை நடக்கிற நாள், வருஷத்தில் ஒரு நாள்.
ஜீவ சமாதியான தினம், ஐயா ஜீவ சமாதியான தினம். வருஷா வருஷம் வர்ற ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திர நாள் தான் வந்து இங்கே குரு பூஜை. பெரிய திருவிழாவே நடக்கும். இந்த ஊரே இங்கே கூடி நிற்கும். எல்லா சித்தரும் இங்கே ஐயாவோட இருந்து ஆசி வழங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயாவை பற்றின தகவலில் ஓரளவு நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோங்கிறத நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு சித்தரோட ஜீவசமாதி பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.